வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா சென்னைக்கு வந்திருக்கோம். சென்னையில் செந்தில் சாரையும் அனிருத் சாரையும் மீட் பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். நம்ம நண்பர் வந்து பிரகதீஷ், பிரதீஷா பிரகதீஷ் Pragadeesh Pragadeesh மூலியமாக தான் நம்ம வந்தோம்.
Pragadeesh,
சரியா? கோயம்பேட்டிலேருந்து சாலிகிராமம் வந்தோம். அதில் ஆட்டோவில் தான் வந்தோம். பொதுவாகவே ஆட்டோக்காரங்க வந்து காசு நிறையா வாங்குவாங்க. ஆனால் ஒரு நியாயமான ஆட்டோக்காரரை நம்ம இங்கே பார்த்தோம். ஏன்னா எங்கேருந்து கோயம்பேட்டிலேருந்து
Koyambedu grand house guest ஹவுஸ்ல இருந்து வந்தோம்.
கெஸ்ட் ஹவுஸ்லேருந்து சாலிகிராமத்துக்கு வந்து நூறுரூவா தான் கேட்டாப்புல. என்ன மூணு கிலோமீட்டர் வருது, எது நூறுரூவா தான் கேட்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைப்பா நம்ம நியாயமாக தான் வாங்கணும், எதுக்கு அநியாயமாக சொல்லி நீங்களும் என்ன திட்டிட்டு போவீங்க, யோசிக்கக்கூடாது, நம்மளை ஏமாத்திட்டாங்களோ அப்படின்னு யோசிச்சிடவே கூடாது நம்மள்கிட்ட வர கஸ்டமர் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை சொன்னார். அந்த ஒரு வார்த்தை நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த ஆட்டோக்கார அண்ணன் பேர் வந்து துளசிராமன். ஏன்னா துளசிராமன் அவங்க பேர் துளசி தாஸ். இந்த ஓட்டுறாரு பாருங்க, அவர் ஆட்டோலேயே தான் இப்போ நம்ம செந்தில் வீட்டுக்கு வந்துட்டு ரிட்டன் வந்து அவர் ஆட்டோலேயே தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அண்ணன் ஆட்டோவை நிப்பாட்டினோன்னு ஒரு ரெண்டு வார்த்தை நம்மளுக்காக பேசுவார். ஏன்னா இப்படிப்பட்ட மனிதர்களை வந்து நம்ம சந்திக்கிறது அப்படின்றதே ஒரு அபூர்வமான விஷயம். ஏன்னா எல்லாருமே காசை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து காசு முக்கியம் இல்லை, மனிதர்கள் தான் முக்கியம் அப்படின்ட்டு நினைக்கிற மனிதர்கள் வந்து ரொம்ப கம்மி. அந்த வகையில் அண்ணனை பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷம். அண்ணன்ட்ட ஒரு ரெண்டு வார்த்தை ஆட்டோவை நிப்பாட்டினதுக்கப்புறம் பேசுவேன். ஏன்னா வாகனம் ஓட்டும் போது பேசக்கூடாது, அது விதிமுறைகளுக்கு எதிரானது. நம்ம பேசுகிறோம் அப்படின்னா நம்ம ஆட்டோவுக்கு பின்னாடி உக்காந்துருக்கோம், அதனால பேசுகிறோம். சரியா? இப்போ ஆட்டோ நின்னோன்னா நம்ம அண்ணன்ட்ட பேசுவோம்.
ஒன்றும் இல்லை, கோயம்பேட்டில் தம்பிங்க இது மாதிரி செந்தில் சார், நடிகர் செந்தில் சார் வீட்டுக்கு போகணுன்ட்டு சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி சாலிகிராமம் போகணுன்ட்டு சொன்னாங்க. எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்ட்டு கேட்டேன். ரெண்டரை கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் இருக்குன்னாங்க. சரி, நான் ஒரு நூறுரூபா கேட்டேன். சரின்ட்டு அவங்கள இறக்கி விட்டேன். எனக்கு நூறுரூபான்றதோட என்னென்ன இப்படி இருக்கீங்கன்ட்டு சொன்னாங்க. ஆப்லலாம் நூறுரூபா எண்பது ரூபா தாங்க காட்டும், அதனால் நான் நூறுரூபா கேட்டேன். அதனால் எனக்கு நூறுரூவா நூறுரூவா இல்லாமல் அது இல்லாமல் ஒரு ஐம்பது ரூபாவும் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க. திருப்பி அவங்கள ரிட்டனே வந்து கேப்டன் விஜயகாந்த் சமாதியில் இறக்கி விட்டேன். நம்ம காசு வந்து எதுக்கு அதிகமாக வாங்கணும், நியாயமான முறையில் காசு வாங்கலான்றனால அந்த ஒரு குறிக்கோளோட ப வாங்கினேன். சப்போஸ் நம்ம அதிகமாக வாங்கிட்டோன்னா அவங்களுக்கு வந்து நம்மளை எதனா திட்டுவாங்க. அந்த இது வந்து வயித்தெரிச்சல் நம்மளுக்கு தேவையில்ல. நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம நல்லபடியாக இருந்துட்டு போகணும்.
இங்கே வந்து ஆட்டோக்காரங்களை வந்து பொதுவாக வந்து நம்ம வந்து காசு அதிகமாக வாங்குறாங்க, அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க நிறைய கருத்துக்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்படிப்பட்ட நல்ல மனிதர்களும் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நபர்களும் இருக்காங்க. அண்ணன் பேர் துளசிராமன், துளசிதாஸ், துளசிதாஸ் அண்ணன்.
துளசிதாஸ்.
உண்மையிலே உங்களை இந்த மாதிரி சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்னே. கை கொடுங்க, வாழ்த்துக்கள்.
நானும் உங்களை சந்தித்து ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நான் இன்றைய நாள் நான் மறக்க மாட்டேன். Thank you.
கண்டிப்பாக நானும் மறக்க மாட்டேன்.
மறக்க மாட்டேன். ஆ ஓகே.
ஓகே, நன்றி.
ஆ நன்றி.